என் புதிய கார் என்னை பிரகடனமாக காட்ட நேரம் ஆகியுள்ளது. ஹே பெண்கள், உங்களுக்கு இது பிடிக்கிறதா? உண்மையிலேயே அழகாக இல்லையா? இது என்ன? அது யார்?
ஹே சுப்பனல், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
Hi Mike. அவருக்கு ஏன் அதே கார் உள்ளது?
வணக்கம்.
ஓ நண்பர்களே, இது காவி எப்படி இருக்கீங்க? ஆமாம், வந்திருக்கிறேன்.
நீ எப்படி துணியா இருக்கிற? என் சொந்தம் தான் குளிர்ச்சியானது. நான் உனக்கு காட்டுறேன்.
மியா, விண் பெட்டியில் என்ன இருக்கு? உள்ள என்ன இருக்கு?
என்ன
சுவாரஸ்யமானது.
அட, இது என் எண்ணத்தை விட இன்னும் சிறப்பாக இருக்கிறது.
அது கார் அலங்காரமா? அப்படியே கைதில் சிக்கியது போல் தெரிகிறது.
இந்த சக்தி தங்க எடுத்து பிங்க் வட்டங்கள். இப்போது ஹூட் மிகவும் மெல்லியது. முழு கார் பிங்க் ஆக இருக்காது. ஓ, என்ன பெரிய விலைநேர் இருக்கிறது பாருங்கள். ஜோக் தான் இது மற்றும் தான் காருக்காக. பிரகாசமான புருவங்களை இல்லாமல் எந்த ராஜகுமாரி, சரியா? மற்றும் அழகான உதடுகள். அப்படியே மிட்டு மிட்டுன்னு பாருங்களேன் தோழி, எவ்வளவு அழகாக உருவானது.
இப்போ எனக்கு ஸ்லோ பண்றாளா? சரிதானே? என் கார் அதை விட மேல இருக்கணும். சரியா? நான் எல்லாவற்றையும் ஆன்லைனில் ஆணை விடுகிறேன் இப்போதே. ஏண்டி நீ என்னை பயமுறுத்தின? அது நம்முடைய எல்லாத்துக்கும் தேவைப்படுது. ஒரு ரோலர் மற்றும் கருப்பு பூச்சினால் தொடங்கலாம். நாம் அதை பாட்டு கலரில் இறக்குவோம். செல்லலாம். முழு கார் கருப்பு நிறமாக இருக்கும். ஓ ஆமாம், அது குளிர்ச்சியாக இருக்கிறது. தலையில் கங்கற்றுடன் குகைகளும் இரண்டு கடும் பறையாட்டுக் கொடிகளும். அதுதான், அதுவே தான் உங்களுக்கு தேவை. முன்னிலேயே சில கொம்புகள் மற்றும் கண்டிப்பாக ஒரு கண்முடிச்சு மற்றும் ஒரு உண்மையான கடல் கொள்ளைக்கார்.
ஆமாம்,
அதுதான்.
இவ்வளவு அழகான நிறம் என் ரொம்ப பிடிச்ச உருமா. என்ன? ஏய், நீ உன் கார் செய்யையில் என்ன செய்தாய்? நீர் நகலாகி இருக்கிறீர்கள்.
ஆனால் இல்லை, அது ஒரு எழுத்தாளரின் வடிவமைப்பு.
அப்படியா? சரி, அட்ஜஸ்ட் பண்ண விடுறேன். நெகிழ்வானவ கார் உள்ளே அலங்கரிக்க வேண்டிய நேரம். அவ்வளவு இனிமை. மேலும் மணிக்கோழி காதுகள். நான் அவற்றை ஸ்டீரிங் வீலை குலுக்கி விடுவேன். டாஷ்போர்டும் மிகவும் மிருதுவாக இருக்க வேண்டும். கையகப்படுத்து மற்றும் கியர் பாக்ஸிற்கு எனக்கு இவை கவர்களாக உள்ளன. ஒரு ஜோடி சீப்புகள் மற்றும் இளஞ்சிவப்பு கனிகள். செம்மையாக இருக்கிறது. உங்களுக்கு இது பிடிச்சதா மிஸ்டர் யூனிகார்ன்? நீங்கள் இங்கேயே உட்கார்ந்திருப்பீர்கள். மற்றும் நான் பெல்ட்டை புத்தகத்திற்கவே செய்தேன். இப்போது என் கார் செம்மையாக உள்ளது.
ஹாஹா, சரி, அது வேடிக்கையாக இருக்கு. என்ன மியா ரொம்ப அலங்கரிச்சாரா?
என்ன பொறாமையா?
சரியா சொன்னேன். எனக்கு பைக்ல ஏதோ இருக்கின்றது. பின் சீட்டுக்கு கப்பல்கள் கொடி. இத்தி சிலைஸ்ரீ குரவசி குழம்பைலர் என்ன ஒரு
இருக்கு.
டாஷ்போர்டுக்கு சிறிய கொள்ளையர்கள் கப்பல், இன்னும் பல தலை குடம்புகள், கண்ணாடிகளிலும் கூட. இன்னும் நானுடைய பயணியர் இங்கே. எப்படி இருக்கிறாய்? எலும்புக்கூடு.
அறவோர்த்தே. அப்புறம் ஒரு நிமிடம் வாங்க. ஏய் மைக், உன் கார் என்ன இருக்கு?
இது என்ன?
ஆ, எலும்பு கட்டமைப்பு. உதவி.
பிளைட் இன் பஞ்ச் திரு எலும்புக்கூடு இன்னும் ஒரு திகில்.
சீக்கிரம் வீடியோ ஸ்லைஸ் நூடல்லாவால் நினைச்சார்.
பொறாமையா? என்ன?
சார்ஜ் பூஜ்ஜியமாக இருக்கு. சாமி மா, நார்மல் பாக் பேக்கை பார்க்கறது அவசியம். இது எனக்கு உதவிகரமாக இருக்கும். கைற்றை இங்கே கொடுப்பேன், டேப்லெட் அதில் இணைப்பேன். ஓ அப்படியா? இது நிஜமாவே ஒரு சினிமா தியேட்டர். சிப்ஸ் வேணும் தானே? ஆனால் அது உங்களோடு செல்வதில்லை. எப்படி முடியும்னு தெரில. இது ரொம்ப சிரிப்பு.
மற்றொரு பக்படம் இந்த மாதிரி. ஆஃப் ஓ.
ஆம், எனது காரில் நானும் மிகவும் அழகாக இருக்கிறேன். நாங்கள் ஒருவருக்கொருவர் ஏற்றவர்கள். மிகவும் அருமை. என்ன மைக் அங்கே என்ன செய்கிறார்? அவர் ஒரு எலும்புடன் வீடியோக்கள் காண்றாரா? அருமை. சாபம். ஒரு யோசனை. இப்போது யார் குளிர்ச்சியானவர் என்பதை பார்க்கலாம். கடைக்கு ஓடினாலே போதும். இதோ என்னுடைய புதிய டிவி. இப்போது அதை என்னுடைய அழகான இழுபெட்டியில் பொருத்தப் போகிறேன். ஆமாம், இங்கே வாருங்கள். உங்களுக்கான இடத்தை நான் கண்டுபிடித்தேன். சரியாக உள்ளது. ஓஹோ, அதை பார்க்க எங்கிருந்து பக்கங்கள் தேவை. இந்த குஷன்கள் படுக்கைகள் சரியாக இருக்கின்றன. எத்தனை வசதியாக இருக்கிறது. இப்போது கேர்த்திகளுக்கு கால் செய்ய மட்டும் மீதம் இருக்கிறது. சீக்கிரம் இதோ பப்கார்ன் எடுத்துக்கொள்ளுங்கள். ஓ வணக்கம் பெண்களே, எவ்வளவு நகைச்சுவையானது பாருங்கள். அதான் சரி, மிக குளிர்ச்சியானது.
அது என்ன சத்தம்? அவங்க அங்கே என்ன மாதிரியான கூட்டு வச்சிருக்கிறாங்க? அவங்க சினிமா பார்க்குறாங்களா? ஆஹா,
பாதுகாப்பான முகப்பில் இருக்கிறதா? அது போதாது.
இப்பயாவது பயிற்சியை தேடங்க நேரம். இப்ப என் பயிற்சியாளரை ஆன் செய்யறேன். மேலும் இப்பன்னு ஒரு யோகா சாரம் பரப்ப வேண்டியது தேவை. செல்லலாம். 1.
2 1 2.
ஓ ஹாய் பெண்களே, ஒன்று கூடுவோம். 1 2 1 2. அதுதான் பயிற்சியாளருக்கு பின்பற்றி பழகுவோம்.
என்ன நடக்குது அங்கே? அவங்க பயிற்சி செய்கிறாங்களா? இல்லை. இந்த அமெரிக்கா பாணி உருண்டை காய்களை நிறுத்த நேரம் ஆகிவிட்டது. ஒரு குண்டான பெட்டி. எனது விளையாட்டு உபகரணங்கள் அதில் உள்ளன. நான் எடை கைகளை கார் தலையை போடுவேன். இப்படிதான்.
ஆட்டுக்கம்பி அங்கேயும் இருக்கு. ஏ நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? பயிற்சி செய்ய நேரம் வந்துவிட்டது. ஆமாம், சரியாக தாது கம்பியை அழுத்துவோம். கோஷம் வளர்க்க நாம் குறைவாக போவதில்லை.
ஏய், ஏன் பின்னால் தாமதமாக உள்ளாய்? ஓய்வெடுக்காதே. என்ன பார்க்கிறாய்? ஓ, வாங்க, இன்னும் ஒன்று.
வணக்கம்.
ஆஹா ஆஹா, அவன் எனக்கு கண் சிமிட்டினானா என்று நினைக்கிறேன். ஹை, ஏய், என்ன செய்றாய்? ஏய், ஓ பசங்கள், என்ன மசீரிகள். நாம் அவங்ககிட்ட செல்லலாமா? வாங்க.
ஹாய் பெண்களே.
பெண்களே, என்ன செய்கிறீர்கள்? நான் ஒற்றையாக இல்லை. ஆஹா, அவை சக்தி மிக்கவையாக இருக்கின்றன.
பொண்கள் என்னை விட்டு போனார்கள் போலிருக்கிறது.
அது
அது தவறு.
ஏய் மியா.
நீ ஏன் அழுகிறாய்?
வா, எனக்கு கூட ரயில் பிடிக்கலாம், போகலாம்.
சரி, நாங்கள் நன்றாக செய்கிறோம். ஹாஹா. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சதா? அப்படியானால் எங்கள் barada சேனலுக்கு சந்தாதாரராகி எந்த வீடியோவையும் தவறவிடாதீர்கள். இப்போதைக்கு பின் சந்திப்போம்.